Hi friends, welcome to my channel mom amma Diy.
இது வரைக்கும் மாமாமா டிஐஒய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போட்ட லேட்டஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் முதல்லையே பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒன்று ரோலில் ஒரு பாசிமணி வச்சு பின்னிய கூட தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஆம்லா பீட்ஸ் எடுத்திருக்கிறேன், கிளாஸ் ஒயர் எல்லோ எடுத்திருக்கிறேன். இது எப்படி பின்னுறது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்கிறேன். இதுக்கு வந்து ஏழு அடியில் இருபத்தி நாலு ஒயர் பத்து அகலம் போட்டிருக்கேன். இது கிளாஸ் ஒயரு, அதனால் ஏழு அடி எடுத்திருக்கிறேன். நீங்கள் திக் ஒயராக இருந்தால் கூடுதலாக ஒரு கால் அடி எடுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் அடி விட்டுட்டு அதே கலர் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம சுற்றிலும் ஒரு ரெண்டு லைன் பின்ன போகிறோம். ஏணிப்படி நாட் போட்டு பின்ன போகிறோம். இது கிளாஸ் ஒயராக இருக்கிறதுனால ஏழு அடி போதுமானது. நீங்கள் சில ரோல் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், அந்த மாதிரி ஒயர் இருந்துச்சுன்னா ஒரு அரை அடி கூட நீங்கள் கூடுதலாக எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த இந்த கலர் ஒயரை வச்சு நான் நாலு கார்னரும் போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சேர்ந்த மாதிரி இருக்கிற ஒயரில் கார்னர் திருப்பலாம். அடிப்பாகம் உங்களுக்கு தெரியலைன்னா நான் வேறு ஒரு வீடியோ லிங்க் அனுப்புகிறேன், அதை பார்த்து நீங்கள் அடிபாகம் போட கற்றுக்கிடுங்க. இப்போ ஒரு கார்னர் போட்டுட்டேன். அதுக்கடுத்து இந்த ஒயரை வச்சு சுற்றிலும் ரெண்டு லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ரெண்டு லைன் போட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணியாச்சு. பத்து லைன் வரும், ரெண்டு லைன் மேலே வருது. அதுக்கடுத்து நம்ம ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து கிராஸாக நாட் போடணும். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு எடுத்துக்கிட்டுங்க, எடுத்து கிராஸாக நாட் போடணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஒயர், இந்த மாதிரி பாசி ஒயர்ஸ் தேவைப்பட்டாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தஞ்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் மெசேஜ் பண்ணி கேளுங்க. இப்போ ரெண்டு ரெண்டாக எடுத்து கிராஸாக நாட் போடணும். இப்போ நாட் போட்டாச்சு.
நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ரெட் கலர் ஆம்லா பீட்ஸ் எடுத்துருக்கிறேன். ரெட் அண்டு க்ரீன் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான கலர்ஸ் எடுத்துக்கிடுங்க. இப்போ வலது பக்கமாக போகிற ஒயரில் ஒரு ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் மணி சொருகிறேன். சொருகிட்டு அதுக்கு அடுத்து இருக்கிற ஒயரில் ஒரு நாட் போடணும். இந்த மாதிரி நான் பெரிய கூடை எல்லாமே போட்டிருக்கேன். இந்த வலது பக்கமாக போகிற ஒயரில் தான் ஒவ்வொரு பாசி நான் சொருகியிருக்கிறேன். நீங்கள் பாசி மணி சொருகிட்டு கொஞ்சம் டைட்டாகவே முடிச்சு போட்டுக்கிட்டு வாங்க. ஒரு லைன் ஃபுல்லாக க்ரீன் பாசி மணி சொருகி பின்னணும். அதுக்கடுத்து ரெண்டாவது லைனும் இந்த மாதிரி வலது பக்கமாக போகிற ஒயரில் ரெட் கலர் பாசி மணி சொருகி பின்னுறேன். நீங்கள் ஒரே கலராக கூட நீங்கள் சொருகி பின்னலாம். ரெட் அண்டு க்ரீன் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு க்ரீன், அதுக்கடுத்து ரெட்டு, அதுக்கடுத்து க்ரீன், இப்படியே தான் நம்ம சொருகிட்டு பின்னணும். இந்த மாதிரி வரும். ஃபஸ்ட்டு க்ரீன், ரெட்டு, க்ரீன் இப்படி மாறி மாறி வரும். இது ஆம்லா பீட்ஸ் நான் எடுத்திருக்கிறேன்.
இதே மாதிரி தான் மேலே வர நம்ம பின்னணும். நான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நான் பின்னிட்டு காட்டுறேன். ஒரே பக்கமாக கூட நீங்கள் பின்னலாம். இப்போ இந்த மாதிரி பின்னிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரே பக்கமாக நீங்கள் பின்னிட்டு கூட இன்னொரு பக்கம் நீங்கள் பின்னலாம். இந்த மாதிரி எந்த அளவுக்கு பாசி சொருகி பின்னணுமோ நான் உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். மொத்தம் வந்து நான் பதினாலு ஒரு லைனுக்கு பதினாலு பாசிமணி சொருகியிருக்கிறேன். ரெட் கலரோட முடிச்சிருக்கேன். சுற்றிலும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுங்க. பதினாலு லைன் வரும். அதுக்கடுத்து நாம் ரன்னிங் வேறு எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி நம்ம அடிபாகம் போட்டது மாதிரியே கால் அடி விட்டுட்டு ஒரு ரெண்டு லைன் ரெண்டு லைன், அதுக்கடுத்து ஒரு லைன், ஒரு மூணு லைன் பின்னிடலாம். ஏன்னா ஒரு லைன் வந்து மடக்கிறதுக்கு தேவைப்படும். இப்போ வந்து நம்ம கிராஸாக இருக்கிறத நேராக பின்னுறதுனால கொஞ்சம் டைட்டாகவே போட்டுக்கிட்டு வரணும். பக்கத்தில் இருக்கிற ஒயரை கொஞ்சம் டைட்டாக போட்டுக்கிட்டு வரணும். ஒரு முடிச்சுக்கு இடையில ஒயர் தெரியாத அளவுக்கு போடணும். நீங்கள் எந்த மாதிரி பாசினா கூட நீங்கள் சொருகிக்கிடலாம். ஓவல் ஷேப் பாசி, ரவுண்ட் பாசி, இதே மெத்தடில் நீங்கள் பின்னலாம். நான் அந்த ரன்னிங் ஒயரை வச்சு நான் மூணு லைன் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி இப்போ மூணு லைன் நான் பின்னிட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு நம்ம மூணாவது நாட்டில் சொருகலாம். இந்த கூடை பின்னும்போது சில இடங்களில் நம்ம கிராஸாக பின்னுறதுனால கொஞ்சம் சின்னதாகவும் சில இடங்களில் ஒரு அடிக்கு மேலே உயரம் வரும். இப்போ வந்து நான் மூணாவது நாட்டில் நம்ம நார்மல் not கூடைக்கு சொருகிற மாதிரி சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் நான் சொருகிட்டேன். நீங்கள் சொருகும்போது இந்த எல்லோ முடிச்சு போகிற இடத்துல அப்படியே சொருகிடலாம், அது நீட்டாக இருக்கும். இந்த பாசிமணி மேலே சொருகாமல் அந்த லைன்லேயே மேலே சொருகிக்கலாம். அப்போ தான் கூட வந்து உள்ளே பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும்.
இது லஞ்ச் பாக்ஸ் கூடையை விட கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இதுக்கு வந்து ஒன்றரை ரோல் ஆகும். அதுக்கடுத்து கைப்பிடி எப்படி போட்டேன் அப்புறம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கூடைக்கு கைப்பிடி பதிமூணு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்திருக்கிறேன். ரெண்டு ஒயர் எடுத்து இருபத்தி மூணு பாசி நான் வச்சு இதுன்னுருக்கேன், பின்னிருக்கேன். இது நார்மல் not கைப்பிடி தான். ஒரு நாட்டுக்கு அப்புறம் ஒரு பாசி சொருகியிருக்கிறேன். இதுலேயும் ரெட் அண்டு க்ரீன் மாறி மாறி நான் போட்டு பின்னிருக்கிறேன். இது நார்மல் not கைப்பிடி தான். ஒரு கைப்பிடிக்கு இருபத்தி மூணு பாசி மணி ஆச்சு. ரெண்டு கைப்பிடிக்கும் நாற்பத்தி ஆறு பாசி மணி ஆச்சு. இந்த கைப்பிடியும் நல்லா அழகாக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ஒன்றரை ரோல்லையும் பாசி மணி வச்சு நீங்கள் கூட பின்னி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சமான கலரில் நீங்கள் போட்டு பாருங்கள். மொத்தம் வந்து ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பாசி மணி ஆச்சு இந்த கூட பின்னுறதுக்கு. Thanks for வாட்சிங்.